மலேசியா பத்துமலை 140 அடி முருகன் சிலையின் 20ஆம் ஆண்டு பூர்த்தியடையும் விழா பன்னீர் அபிஷேகம் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. கோலாலம்பூர் பத்துமலை 140 அடி உயரம் முருகனுக்கு பன்னீர் அபிஷேக விழா இன்று காலை விமர்சையாக நடைபெற்றது. ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தானத்தின் முயற்சியில் 140 அடி உயர முருகன் சிலை பத்துமலையில் கட்டப்பட்டது. தற்போது இச்சிலை மலேசிய நாட்டின் அடையாளங்களில் ஒன்றாக திகழ்ந்து வருகிறது. இந்நிலையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 1ஆம் தேதி புத்தாண்டை முன்னிட்டு இம்முருக பெருமானுக்கு பன்னீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. குறிப்பாக முருகப்பெருமானுக்கு முதல் முறையாக ட்ரோன் வாயிலாக பன்னீர் அபிஷேகம் செய்யப்பட்டது. ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தான தலைவர் டான் ஸ்ரீ ஆர் நடராஜா தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் மலேசியா இந்திய காங்கிரஸ் கட்சி துணைத் தலைவரும் தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோ ஸ்ரீ எம் சரவணன், மகிமா தலைவரும் தேவஸ்தான அறங்காவலருமான டத்தோ சிவகுமார் உட்பட ஆயிரக்கணக்கான மக்கள் இந்நிகழ்வுகளில் வருகை தந்தனர். புத்தாண்டை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்களும் காலையிலேயே பத்துமலை திருத்தலத்தில் கூட சிறப்பு பூஜைகளும் அனைவரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.